அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
சோ, அத்தை வேற இருக்காங்க. இந்த அக்கா கிட்ட எத்தனை முறை சொன்னாலும் கேட்காம நீயே போய் அத்தைக்கு காஃபி கொடுன்னு அனுப்பி விட்டுட்டாங்க. இப்போ சொன்னால் ஏதாச்சும் திட்டுவாங்களோ? ஆஃபீஸ் வேற கிளம்பணும். ஏய், என்னடி வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிற? அது அத்தை, உங்களுக்கு தான் காஃபி கொண்டு வந்தேன். அக்கா சமையல் கட்டில் பிஸியாக இருக்காங்க, எனக்கு கொடுத்துட்டு வர சொன்னாங்க அத்தை, அதனால தான் கொண்டு வந்தேன். இந்தாங்க அத்தை. காஃபி தானே கொண்டு வந்திருக்க, அதுக்கே இப்படி திக்கி திணறி பேசுகிற? குடு. என்னாச்சு இவங்களுக்கு? எப்பவும் நான் காஃபி கொடுத்தா திட்டுவாங்க, இன்னைக்கு என்னன்னா அமைதியாக வாங்குறாங்க. இந்தாங்க அத்தை. ஆமாம், இன்னைக்கு என்ன சுடிதாரெல்லாம் போட்டிருக்கிற? ஆஃபீஸ்க்கு போறியா என்ன? ஆமாங்க அத்தை. சரி சரி, போய் கிளம்பு போ. என்னடா அது ரொம்ப அதிசயமா இருக்கே. அத்தை நம்மக்கிட்ட எப்பவும் இந்த மாதிரி பேச மாட்டாங்களே, இன்னைக்கு எதுவுமே திட்டாம நார்மலாக நம்மக்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ நம்மளை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? சரி, எனக்கு எப்படியோ ஹாப்பியாக தான் பாருக்கு. என்னடி பார்த்துட்டே இருக்க, கிளம்பு போ, உனக்கு டைம் ஆகல. ஆ, இதோ நான் ரெடி ஆயிட்டேன் அத்தை. பேக் மட்டும் எடுத்தால் போதும். அவர் இப்போ தான் குளிச்சுட்டு வந்தார், ரெடி ஆகிட்டு இருக்காரு. அவர் வந்த உடனே சாப்பிட்டு கிளம்பணும் அத்தை. அப்படியா, சரி சரி போ. ம். என்னடா எப்போ பார்த்தாலும் இவன் நம்மளை திட்டிகிட்டே இருப்பாளே, இன்னைக்கு என்னமோ திட்டாமல் அமைதியாக பேசுகிறாளேன்னு நினைக்கிறியா? என்ன பண்ணுறது, என் பையன் உன்னை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டான். நீ இருக்கிற சந்தோஷத்தில் தான் அவனும் சந்தோஷமாக இருப்பான்னு எனக்கும் புரிஞ்சிருச்சுமா. இதுக்கு முன்னாடி என் அண்ணன் பொண்ணு மேலே இருக்க பாசத்தில் உன்னை கஷ்டப்படுத்திட்டு தான் இருந்தேன். இப்போவும் என்னால் உன்னை முழுசாக ஏற்றுக்க முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக என் பையனுக்காகவாச்சும் உன்னை மருமகளாக ஏற்றுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். தேவையில்லாமல் அவனை கஷ்டப்படுத்த வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன். என்னவோ என் பையனுக்கு உன் கூட இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பான்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ஏன் உன்னை கஷ்டப்படுத்தணும்? முழுசாக ஏற்றுக்க முடியலனாலும் உன்கிட்ட வெறுப்பை கொட்டாமல் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். தேவையில்லாமல் வீட்டில் வர பிரச்சனையும் தடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்னவோ என் பையன் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். எப்படியோ முதல் நாள் ஆஃபீஸ்க்கு போக போகிறோம். நாம் போகிற காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும். இந்த வீட்லேயே எல்லாரும் அந்த பொண்ணு மேலே பாசமாக இருக்காங்க. ஆனால் அர்ஜுனோட அம்மா மட்டும்தான் அவளை இன்னும் ஏற்றுக்காம கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது நம்மளோட ஃபஸ்ட் டார்கெட் அந்த அம்மா தான். அவங்க மேலே பாசமாக இருக்க மாதிரி நடித்து எப்படியாச்சும் அவங்க மூலமாக அர்ஜுனை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இப்போவே ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆஃபீஸ் போகிறோம். எப்படினாலும் அவங்க வீட்டில் தானே நம்ம தங்கியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக அவன் தான் நம்மளை ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகவே ஆகணும். அதனால் இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே கண்டிப்பாக அவன் கூட போனால் மட்டும்தான் நல்லாயிருக்கும். எப்படியாச்சும் அவங்க அம்மா கிட்ட பேசி பிளான் பண்ணி கண்டிப்பாக அவன் தான் நம்மளை ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறான், அந்த மாதிரி செய்யணும்.
எப்படியும் அவன் கண்டிப்பாக அவன் பொண்டாட்டிக்கிட்ட நாம் அவனை ப்ரப்போஸ் பண்ணோன்ற விஷயத்த கண்டிப்பாக சொல்லியிருக்கவே மாட்டான். சொல்லியிருந்தா அந்த பொண்ணு என்னை இந்த வீட்டில் இருக்க சம்மதிச்சிருப்பாளா? கண்டிப்பாக சம்மதிச்சிருக்க மாட்டா. அதனால தானே. இருடா, நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ணதை எப்படி உன் பொண்டாட்டிக்கு தெரிய வைக்கணுமோ அந்த மாதிரி தெரிய வைக்கிறேன். இது மூலமாகவே உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நான் சண்டையை வர வைக்கிறேன். நான் என்ன வேணாலும் பேசுவேன்டா, அதுக்கு பகடக்காயே உங்கள் அம்மா தான். உங்கள் அம்மாவை வச்சு தான் எல்லாத்தையும் நான் செய்ய போகிறேன். Let's start Arjun. கண்டிப்பாக நான் யூஎஸில் படிச்சிருக்கேன்டா. உன்கிட்ட வந்து நான் ப்ரப்போஸ் பண்ணால் எவ்வளோ கொழுப்பு இருந்தால் நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், உன்னெல்லாம் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பேன். அவள் என்னடா என்னை விட அழகா இல்லை என்னை விட அறிவாளியா? நான்லாம் யூஎஸில் போய் படித்து கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன்டா. என்னை கம்பேர் பண்ணுறப்ப அவளாம் என் கால் தூசிக்கு சமம். நீ என்னன்னா அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இருந்தல்லான்னு பார்க்குறியா? பார்க்க ஏதோ அப்பாவி மாதிரி இருக்கிறா. அவளை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கூட உனக்கு அவ சூட்டே ஆக மாட்டாடா. சரி, இன்னைக்கு ஃபஸ்ட்டு டேவோட டார்கெட்டே அவன் கூட பைக்கில் நல்லா ஜாலியாக போகிறது தான். இது நானாக கேட்டால் நீ ஒத்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். யார்கிட்ட பேசணுமோ அவங்க கிட்ட பேசி ஒத்துக்க வைக்கிறேன். Hi aunty, good morning.
வாமா. என்னம்மா ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டியோ?
ஆமாம் ஆண்டி, கிளம்பிட்டேன்.
சரிம்மா, உனக்கு இந்த இடம்லாம் பிடிச்சிருக்கா? நைட்டு நிம்மதியாக தூங்குனியா?
ஆ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி. எனக்கு இந்த வீடும் ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் எல்லாரையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கேருந்து போகவே மனசு வராதுன்னு நினைக்கிறேன் ஆண்டி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
சந்தோஷம்மா. உனக்கு எத்தனை நாள் இருக்கணும்னு தோணுதோ அத்தனை நாள் இங்கே இரு. உன்னை யாரும் வெளியே போன்னு சொல்ல போகிறது இல்லைல்ல, அப்புறம் என்னம்மா?
<laughs> சரிங்க ஆண்டி. அப்புறம் ஆண்டி, நான் இந்த ஊருக்கே புதுசு பார்த்தீங்களா? எனக்கு இங்கேருந்து எப்படி ஆஃபீஸ்க்கு போகணுன்லாம் தெரியாது. அதனால் யாராச்சும் என்னை கொண்டு போய் விட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதுக்கு என்னம்மா, என் பையனை வர சொல்கிறேன்.
யாரை சொல்கிறீங்க ஆண்டி?
என் பெரிய பையன்மா சண்முகத்தை வர சொல்கிறேன். அவன் கொண்டு போய் இன்னைக்கு ஒரு நாள் உன்னை ஆஃபீஸில் விட்டுட்டு வருவான்.
என்ன ஆண்டி சொல்கிறீங்க? அவர் தான் இப்போ பிஸியாக இருப்பாருல்ல, அவரெல்லாம் ஏன் ஆண்டி டிஸ்டர்ப் பண்ணணும்?
பரவாயில்லம்மா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே.
இல்லை ஆண்டி, எப்படி இருந்தாலும் நானும் அர்ஜுன் கம்பெனியில் தான் வேலைக்கு போக போகிறேன். அர்ஜுனையே கொண்டு போய் என்னை விட்டுட்டு வர சொல்லலாம்ல ஆண்டி? அவன் கூடவே போனான்னா அப்படியே நானும் அவனும் ஒரே ஆஃபீஸ் தானே, அவன் கூடயே போயிட்டு அவன் கூடயே வந்துடுவேன்.
அட ஆமா தானம்மா, அதையே மறந்துட்டேன் பாரு. நீ அர்ஜுன் வேலை பார்க்குற கம்பெனிலே தானே நீயும் வேலைக்கு சேர்ந்துருக்கிற. மறந்துட்டேன் பாரு. ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டியாப்பா?
ஆமாமா. அனு, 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 சீக்கிரம் வா, டைம் ஆச்சு.
இவன் எதுக்காக இப்போ அவளை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான்? ஏன் அவளை பார்க்காம வீட்டை விட்டு கிளம்பவே மாட்டானோ?
ஆ, அதோ வந்துட்டேங்க.
சீக்கிரம் வாடா.
ஆ வந்துட்டேன்.
இவ என்ன சுடிதார்லாம் போட்டுக்கிட்டு கையில் பேக்கோட வந்து நிற்கிறா, எங்கே போகிறாளோ தெரியலையே. நான் வேற இவன் கூட வெளியே போகலான்னு பிளான் போட்டு வச்சிருக்கேன். இந்த ஆண்டி எதாவது பேசி முடிவு பண்ணுவாங்கன்னு பார்த்தா எதுவுமே பேசாமல் அமைதியாகவே உட்காந்துருக்காங்க. ச்சே, இவங்களுக்கு தான் அவளை பிடிக்கவே பிடிக்காதே. எப்படி இருந்தாலும் நம்ம கூட தான் அவனை அனுப்பி வைப்பாங்க.
என்ன அனு இவ்ளோ லேட்டு? டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டே இருந்தல்ல, வா கிளம்பலாம்.
ரெடிங்க, கிளம்பலாம். அர்ஜுனு, அது என்னன்னாப்பா, இந்த பொண்ணு இருக்கால, இவ பேர் என்ன, கரிஷ்மா. அந்த பொண்ணும் உன் கூட தான் வேலை பார்க்குறாளாமே, உன்னோட வேலைக்கு தானே வரா, அவளையும் கூட்டிகிட்டு போகலாம்லப்பா.
அம்மா, என் கூட வேலை பார்க்குறாங்கன்றதுக்காக நான் கூட்டிட்டு போக முடியுமா? கேப் வரும், கேப்ல வர சொல்லுங்க. நான் அனுவை கூட்டிட்டு போகணும்ல.
அர்ஜுன், இந்த ஊரில் யாரையும் எனக்கு தெரியாது. நான் இன்னைக்கு தான் ஜாயின் பண்ணவே போகிறேன். அதுக்குள்ளே எனக்கு எப்படி கேப்லலாம் தெரியும்? அதனால் இன்னைக்கு ஒரு நாள் என்னை ட்ராப் பண்ணுங்களேன்.
மாமா, அவங்க சொல்கிறதும் கரெக்டு தானே, அவங்களுக்கு தான் இந்த ஊரில் யாரையுமே தெரியாதே.
அதானே அர்ஜுன், உன்னோட ஒய்ஃபே சொல்கிறாங்க பாரு, அவங்க எங்கேயோ சும்மா எங்கேயோ வெளியே ஊர் சுற்றுறதுக்காக தானே இந்த மாதிரி ரெடியாகி வந்து நிற்கிறாங்க. அவங்களெல்லாம் எதுக்கு நீ கூட்டிகிட்டு போகணும்? அதே நானாக ஆஃபீஸ் போகணும். ஸோ ஆஃபீஸ் போகிற என்ன தானே முக்கியமாக நீ கூட்டிகிட்டு போகணும், அவங்கள எதுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நிற்கிறேன்?
ஹலோ, இங்க பாருங்க கரிஷ்மா, நீங்க என்னோட மேனேஜரோட பொண்ணு. You are just a guest, okay? அதோட லிமிட்டோட இருந்துக்கோங்க. She is my wife. அவங்க ஊர் சுத்த போறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? She is working.
என்னது ஒர்க்கிங்கா?
Yes, she is working as a software engineer.
இந்த பொண்ணை பார்த்தா வேலைக்கு போகிற மாதிரியே தெரியல. வீட்டில் இருக்கான்றதுக்காக தானே இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் விட்டுட்டோம். இப்போ என்னன்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கான்னு சொல்கிறான். எப்படி?
மாமா, இப்போ எதுக்காக இவ்வளோ கோவப்படுறீங்க? அவங்களுக்கு தெரியாதனால தானே அந்த மாதிரி கேட்டாங்க, விடுங்க.
என்னது மாமாவா?
ஏய், உன்னை அவ ஊர் சுத்த போறேன்னு சொல்லிட்டு இருக்கா, கேட்டுட்டு என்ன அமைதியா இருக்க சொல்றியா?
சரி விடுங்க, நான் ஒர்க்கிங்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால கூட அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கலாம். இப்போ விடுங்க மாமா, இது ஒரு இஷ்யூவே இல்லை. நமக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு. எப்படி அவங்கள கூட்டிகிட்டு போகிறது?
சாரி அனு, எனக்கு நீங்கள் ஒர்க்கிங்கில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, அதனால தான் அந்த மாதிரி பேசிட்டேன். சாரி, எனக்கு டைம் ஆகுதா, ஃபர்ஸ்ட் டே ஜாயின் பண்ணுறது லேட் ஆகிடுமோன்ற பதட்டத்தில் தான்ப்பா அப்படி பேசிட்டேன். சாரி.
அவ்வளோ அக்கறை இருக்குன்னா சீக்கிரமா ரெடியாகி பஸ் வரும், பஸ் பிடிச்சி நீங்க ஆஃபீஸ்க்கு போயிருக்கணும். அதை விட்டுட்டு வீட்லயே இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தா ஜாயினிங் டைம் லேட் ஆக தான் செய்யும்.
இல்லை, இந்த ஊரில் எப்படி டைமிங் எதுவும் எனக்கு தெரியாது அர்ஜுன், அதனால தான்.
சரி, இப்போ நீங்க எங்க வீட்ல இருக்கனால ஓகே, பட் இப்போ வெளியே எங்கேயாச்சும் ஸ்டே பண்ணியிருந்தீங்கன்னா அப்பவும் இந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுவீங்களா?
சாரி அர்ஜுன்.
இங்கே பாருமா, ஏதோ பதட்டத்தில் நீ வார்த்தையை விட்டுட்டேன்னு சொல்கிற, ஆனாலும் கொஞ்சம் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசு.
Sorry aunty.
ஏங்க, இல்லைனா இன்னைக்கு நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போங்க. நான் வேணா இன்னைக்கு ஒரு நாள் கேபில் போகிறேன்.
ஏய், அவளுக்காக நீ எதுக்குடி கேப்ல போனோம்? எப்பவும் நான் உன்னை மட்டும் தான் கூட்டிட்டு போவேன். என் பைக்ல உன்னை தவிர வேற யாரையும் ஏத்த மாட்டேன்னு உனக்கு தெரியாதா?
இல்லை, ஒரு எமர்ஜென்சி தானே.
இங்க பாரு அனு, அவங்க அவங்க அவங்களோட வேலையில கரெக்டா இருந்தாங்கன்னா எந்த ப்ராப்ளமும் வராது.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு.
முடியாது. அம்மா, எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, அனுக்கும் ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு. நான் அவளை விட்டுட்டு தான் ஆஃபீஸ்க்கு போகணும். ஸோ லேட் ஆகும், நான் கிளம்புறேன்.
தம்பி, அவள் பேசுனது தப்பு தான்ப்பா. இருந்தாலும் புதுசாக வந்திருக்காள்ல இந்த ஊருக்கு, நாம் எப்படி அவளை விட்டுட்டு போக முடியும்? இல்லைன்னா ஒன்று பண்ணுப்பா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு காரில் போங்க. அத்தை சொன்ன மாதிரி செய்யலாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம காரில் போகலாம். கரிஷ்மா, நீங்கள் இன்னைக்கு ஆஃபீஸில் கேபுக்கு சொல்லிவிடுங்க. நாளையிலேருந்து கேபில் போய்க்கோங்க.
ஓகே அனு.
சரி, நான் போய் கார் எடுக்கிறேன், வாங்க.
டே அர்ஜுன், உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா எல்லார் முன்னாடி என்னை இன்சல்ட் பண்ணுவ. நான் இதை சும்மாவே விட மாட்டேன்டா. ஏன் அவளை தவிர வேற யாரையும் பைக்கில் ஏற்ற மாட்டியோ? அதே பைக்கில் ஜோடியாக உன் கூட சேர்ந்து ஊர் சுத்துறனா இல்லையான்னு பாருடா. இது நடக்கும். இன்னைக்கு தானே முதல் நாள், எடுத்தோடனே உனக்கு கோவந்தான் வரும். போக போக எப்படி அந்த கோவத்தை சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும், பார்த்துக்கிறேன். May I come in sir?
Yes.
Arjun.
உங்களோட அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
அர்ஜுன் வெளியே செக் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்காங்க.
Okay, 1 minute. இன்னைக்கு தான் உங்களோட ஃபர்ஸ்ட் டே ஜாயினிங் இல்லையா? ஸோ இன்னையிலேருந்து உங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்காது. எப்பயும் 1 வீக் ட்ரைனிங் பீரியடாக இருக்கும். நான் உங்களுக்கு உங்களோட ப்ராஜெக்ட் லீடை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவங்க உங்களுக்கு எந்த மாதிரி ப்ராஜெக்ட்னு அலோகேட் பண்ணுவாங்க.
பட் அர்ஜுன், நீங்கள் வேறு ப்ராஜெக்ட் கொடுக்குறதா சொல்கிறீங்க. பட் என்னோட அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் அர்ஜுனுக்கு கீழே ஒர்க் பண்ணுற மாதிரி தானே வந்திருக்கு.
What? Appointment ஆர்டர்ல எனக்கு கீழே வேலை பார்க்குற மாதிரிலாம் எப்படி கொடுப்பாங்க? அதில் ஜஸ்ட் நீங்கள் இந்த கம்பெனியில் செலக்ட் ஆயிருக்கீங்கன்ற மாதிரி டீடைல்ஸ் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்களே தவிர இந்த மாதிரி எந்த ப்ராஜெக்ட் டீடைல்ஸும் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ நாங்கள் அலோகேட் பண்ணுறது தான் உங்களோட ப்ராஜெக்ட். நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டரை படிச்சீங்களா இல்லையா?
இல்லை அர்ஜுன், நான் படித்தேன். பட் எனக்கு உங்களை ஏற்கனவே தெரியும் பார்த்தீங்களா? உங்களுக்கு கீழே இருக்க ப்ராஜெக்டை கொடுத்தீங்கன்னா எனக்கு இன்னுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த ஆஃபீஸில் யாரையுமே எனக்கு தெரியாது, நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு உங்களை மட்டும்தான் தெரியும். உங்களுக்கு கீழே கொடுத்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவேன்.
இல்லை கரிஷ்மா, என்னோட ப்ராஜெக்ட் வந்து ஃபைனல் ஸ்டேஜ்க்கு ரீச் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே கிளைண்ட் கிட்ட இருந்து எனக்கு ஆர்டர் வந்தால் மட்டும்தான் உங்களை என்னால் புல் பண்ண முடியும். என்னது வந்து கிளைண்ட் பேஸ்டு ப்ராஜெக்ட். ஸோ கிளைண்ட்டோட ஆர்டர் இல்லாமல் என்னால் எக்ஸ்ட்ரா யாரையுமே எடுக்க முடியாது. உங்களுக்கான ப்ராஜெக்ட்க்கு நாங்கள் அலோகேட் பண்ணி கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் என்னோட ப்ராஜெக்ட்ல நான் மட்டும் லீட் கிடையாது, என் கூட சந்தோஷ்னு இன்னொருத்தரும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணுறோம். ஸோ நாங்கள் 2 பேர் இருக்க ப்ராஜெக்ட் இது. அதில் கிளைண்ட்டோட அட்வைஸ் இல்லாமல் யாரையும் எங்களால் புல் பண்ணவும் முடியாது, புஷ் பண்ணவும் முடியாது. ஸோ எங்களால் உங்களை எடுத்துக்க முடியாது. உங்களுக்கான ப்ராஜெக்ட் லீட் யாருன்னு நான் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன்.
Okay.
Prakash, come to my room.
So, இவனுக்கு கீழே இருக்க ப்ராஜெக்டில் தான் வேலை பார்க்கணும்னு நான் ஒரு முடிவோடு வந்தேன். இவன் என்னன்னா இப்படி சொல்லிட்டானே. என்ன பண்ணுறது இப்போ?
Hi Arjun. Good morning. Good morning Prakash. How is your day? <laughs> As of now it's going good. Okay. Prakash, she's Karishma. Hi.
Hello.
She is a new joinee. உங்களோட ப்ராஜெக்ட் இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் உங்கள் ப்ராஜெக்ட்க்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நீங்கள் மெயில் பண்ணியிருக்கீங்க. So she is a new joinee. You can train her and get her in your project. Oh wow, super Arjun. Hi Karishma, welcome to my team.
Thanks Prakash.
Okay Karishma, இதுக்கப்புறம் he will train you and he is your project lead.
Okay Arjun.
Okay Karishma, you may leave now. Prakash, stay here. டேய் என்னடா மச்சான் நடக்குதுங்க? இப்போ எதுக்கு நீ இங்கிலீஷ்லேயே பேசிட்டு இருந்த? அந்த பொண்ணே நல்லா தமிழ் பேசுது, அப்புறம் என்ன? இங்க மட்டும் சார் வந்த உடனே இங்கிலீஷ்ல ஸ்டார்ட் பண்ணீங்க, அதனால தான் நானும் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டேன். சரிடா உட்காரு. நின்றுட்டே இருக்க, உட்காருடா. இல்லடா மச்சான், எனக்கு ஒர்க் இருக்கு. என்னடா புதுசா ஒரு பொண்ணெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்க? யார் இந்த பொண்ணு? இந்த பொண்ணு பேரு கரிஷ்மாடா. இந்த பொண்ணு யூஎஸ்ல படிச்சிருக்கா. அவங்க அப்பாவை எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்டா. அவங்க அப்பா தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ட்ரெயினரு. ஸோ நான் போய் ஜாயின் பண்ண புதுசுல இருந்து இப்போ வரையும் எனக்கு ஒரு வெல்விஷராக இருக்காரு. ஸோ அவரோட பொண்ணுக்கு ஜாப் ரெடி பண்ணிட்டாரு. ஆனால் இங்கே தான் வேணும்னு அவங்க பொண்ணு அடம் பிடிச்சி வந்திருக்காங்களாமா. ஸோ என்ன பண்ணுறது, எங்கள் வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருக்கா. அர்ரா. அது மட்டும் இல்லடா, 2 இயர்ஸ்க்கு முன்னாடி என்கிட்ட வந்து ப்ரப்போஸும் பண்ணான். அப்போவே நானும் லவ் பண்ணிட்டு இருந்தேன்ல, அதனால நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு அந்த கோவமும் அவளுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில இருந்தே நோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். அவ பண்றதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா தான் பண்றா. சரி சரிடா, பாத்துக்கலாம் விடு. சிஸ்டர் எப்படி இருக்காங்க? அவளுக்கு என்ன, நல்லா இருக்கா. இன்னைக்கு தான் அவளுக்கும் ஆஃபீஸ் தானே, அதான் விட்டுட்டு தான் வந்தேன். சரிடா, ப்ராஜெக்ட் தானே, பாத்துக்கலாம். எப்படி ட்ரெயின் பண்ண முடியுமோ அப்படி ட்ரெயின் பண்ணி ஒரு வழிக்கு கொண்டு வந்துடுறேன். எனக்கு கீழே நீ ஏன் போட்டிருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. சரிடா, ஒர்க் இருக்கு, நீ வா, நீயும் கண்டினியூ பண்ணு, நானும் கிளம்புறேன். ஓகேடா. இந்த ஃபைலை சென்ட் பண்ணுங்கன்னு எப்போ சொன்னேன், இன்னும் எனக்கு சாஃப்ட் காப்பி வந்து ரீச் ஆகலை. எப்போ நான் அதை எடிட் பண்ணி ஹையர் ஆஃபீஸர்ஸ்க்கு அனுப்புறது? ஷோ, அப்பப்போ அப்டேட் பண்ணி வைங்கன்னு சொன்னால் கேட்குறாங்களா? லீவ்ல கூட டென்ஷனாகவே இருக்கு. ஓய், என்னடி?
ஒன்றும் இல்லையே, சும்மா தான். நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நான் பார்த்துட்ருக்கேன். ஒர்க் முடிஞ்சதா?
இல்லை ஐஷு, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இருக்கும். என்னாச்சு?
சரி இந்தாங்க, அண்ணி உங்களுக்காக மோர் கலக்கி கொடுத்தாங்க, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இந்தாங்க, குடிச்சிட்டு அப்புறம் ஒர்க் பண்ணுங்க.
குடு.
இந்தாங்க. சரி நான் வரேன்.
ஏய், எங்கடி போற?
ஆ விடுங்க.
எங்க மேடம் போறீங்க?
இது என்ன கேள்வி? நீங்கள் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, உங்களுக்கு வேலை இருந்தது, நான் உட்காந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியுமா? அதனால தான் சரி வந்த வேலை தான் முடிஞ்சதே கிளம்பலான்னு கிளம்புனேன். ஏன்?
என்னது, வந்த வேலை முடிஞ்சதா? மேடமே அப்படி நினைச்சிட்டு போனா எப்படி?
எப்படின்னா ஏங்க, உங்களுக்கு நான் மோர் தான் கொண்டு வந்தேன், கொடுத்துட்டேன். அப்புறம் நான் கிளம்பணும்ல. சரி விடுங்க.
உண்மையாவே மோர் கொடுக்கறதுக்காக மட்டும்தான் வந்தீங்களா?
ஆமாம், வேற என்ன?
நிஜம்மா?
அது அது வந்து ஆமாம்.
அப்படியே நடிச்சிடுவா. நடிக்காதடி பொண்டாட்டி. என்ன கொஞ்ச நேரம் என்கிட்ட உட்காந்து பேசணும்னு தானே வந்த? உண்மை சொல்லு.
அது ஆமாம், ஆனால் நீங்கள் தான் ரொம்ப பிஸியாக இருக்கீங்களே, அதான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு.
பாரா, எனக்கு ஒன்றும் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்கெல்லாம் கிடையாது. அவங்க இன்னும் எனக்கு சென்ட் பண்ணவே இல்லை. சென்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒர்க்கு. அது வரையும் என் பொண்டாட்டிக்கிட்ட என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். சரி டிச்சலம், சொல்லு.
என்ன சொல்லணும்?
அடிப்பாவி, நீ தானடி என்கிட்ட பேசணும்னு வந்த, அப்புறம் என்னன்னு சொல்லுனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அரவிந்த், நான் எந்த ஒரு விஷயமாவும் உங்ககிட்ட பேச வரல. சும்மா எனக்கு போர் அடிச்சது. அனுவும் இன்னைக்கு ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாங்க, அர்ஜுனும் வீட்டில் இல்லை, பிரியாவும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்காங்க, சந்தோஷும் ஒர்க்கு. ஸோ எனக்கு தனியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ரொம்ப போர் அடிச்சது. அதான் உங்ககிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா செல்லம், அப்போ சரி. அப்போ என் பொண்டாட்டிக்கு போர் அடிக்குது. ஸோ என் பொண்டாட்டியை இப்போ நான் பிஸியா வச்சுக்கணும், ஆமா தானே?
அதுக்கு
அதுக்கு
அரவிந்த் கையெடுங்க.
நீ தானே செல்லம் போர் அடிக்குதுன்னு சொன்ன, அப்புறம் என்னடி?
அதுக்காக நான் சும்மா பேசலான்னு தான் வந்தேன். ஆனால் நீங்கள் இப்போ செய்கிறதெல்லாம் பார்த்தா பேசுறதுக்கு செய்கிற மாதிரி இல்லை. கையெடுங்க, நான் வெளியே கிளம்புறேன்.
ஏண்டி செல்லம் பிடிக்கலையா?
நான் ஒன்றும் அப்படி சொல்லலையே, ஆனால் இப்போ
அப்புறம் என்னடி, என்ன சும்மா நேரம்லாம் பார்த்துட்டு?
இருந்தாலும் இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு போலீஸ் இப்படிலாம் பண்ணவே கூடாது.
அப்படியா? யார் சொன்னாங்க அப்படின்னு?
நீங்கள் எவ்வளோ நல்ல பையனாக இருந்தீங்க, இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப கெட்ட பையனாக ஆயிட்டீங்க.
அது பரவாயில்லடி செல்லம், பொண்டாட்டி கிட்ட தானே கெட்ட பையனா இருக்கேன், அதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
அரவிந்த், அது அது
என்னடி செல்லம்?
அது இப்போ எதுவும் வேண்டாங்க.
நான் முடிவு பண்ணிட்டேன்டி செல்லம், எனக்கு இப்ப கண்டிப்பா ஒரு கிஸ் வேணும்.
அரவிந்த் என்ன பண்றீங்க?
பேசக்கூடாது, அமைதியாரு.
பூங்காற்றும் போர்வை கேட்கும் நேரம் நேரம் தீயாய் மாறும் தேகம் தேகம். உன் கைகள் என்னை தொட்டு போடும் கோலம் வாழ்வின் எல்லை தேடும் தேடும். மாலை மங்கும் நேரம் ஒரு மோகக் கண்ணின் ஓரம்
என்ன செல்லம்?
போங்க அரவிந்த், நீங்க ரொம்ப மோசங்க.
உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும்.